முடிச்சுட்டிங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டிங்க போங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சம்பவம் மட்டும் வீட்டுக்குள்ள நடந்துச்சோ அவ்வளவுதான், மக்கள் பூரா பயிலும் வெறுப்பாயிருவாங்க. ஏய் என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்க பார்த்து பார்த்து ஒருத்தருக்கு ஓட்டு போட்டா உங்க இஷ்டத்தை நீங்க எவிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் காண்டாருவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் வீட்டுக்குள்ள நடக்க போகுது. அதான் எல்லா சீசன் நடக்கும்ல, இந்த 13வது வாரம் 14வது வாரத்துல எல்லாம் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணுவாங்கல்ல, ஒண்ணு இல்ல ரெண்டு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ண கூட வாய்ப்புகள் இருக்குது. அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதனால எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க. நீங்களா நினைப்பீங்க அன்ஃபேர் எவிக்ஷன் என்ன ப்ரோ மஞ்சரியான்னு கேட்டீங்கன்னா, மஞ்சரி எப்படிங்க அன்ஃபேர் எவிக்ஷன்ல வருவாங்க? மஞ்சரிக்கு சும்மாவே ஓட்டுகள் இல்ல, அப்புறம் எப்படி அன்ஃபேர்னு கேட்கறாங்க. மஞ்சரிக்கெல்லாம் இல்ல, மஞ்சரி ஆல்ரெடி லிஸ்ட்ல இருக்காங்க, ஓகேவா? மஞ்சரியும் தாண்டி இன்னொருத்தரை கூட சேர்ந்து அனுப்புறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. எப்படியே கூட சேர்த்து அனுப்புறதுக்கு ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபர் யார், அந்த நபருக்கு ஓட்டுகள் உண்மையா இருக்கா இல்லையா அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். ஆக்சுவலா இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம் யார் தெரியுமா? ரயான் தான். ரயான் பார்த்த வேலை மட்டும்தான். ரயான் என்ன ப்ரோ பண்ணான்னு கேட்டீங்கன்னா, அவன் தான் டிக்கெட் ஃபினால வின் பண்ணிட்டான்ல. அவன் யாரை கேட்டு வின் பண்ணான்? டிக்கெட் ஃபினால அவன் வின் பண்ணாம இருந்திருந்தானா கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு வீட்டை வெளியே போயிருப்பான். ஏன்னா ஓட்டுகள் எனக்கு தெரிஞ்ச அபிஷியல்ல பெருசா வரல, ஆனா கடைசி நாட்கள்ல பயங்கரமா வந்துட்டு இருக்குது. அன்அபிஷியல்ல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கான்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்கான். இருந்தாலுமே என்ன பொறுத்த வரைக்கும் டிக்கெட் ஃபினால அவன் வின் பண்ணலன்னா வீட்டை விட்டு வெளியே போயிருப்பான். ஆனா வின் பண்ணிட்டானா இனி எங்க அவனை வின் பண்ண வாய்ப்பே இல்லையா. ஃபினாலே வீக் வரத்துக்கு அவன் கன்ஃபார்ம் ஆயிட்டான். அந்த வகையில வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட சேஞ்சஸ் வந்திருக்கு. முக்கியமா போன வாரம் வரத்துக்கு ஓட்டு லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருந்தாலாம் இந்த வாரம் பார்த்தா அஞ்சாவது இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க நாடகத்தெல்லாம். மக்கள் கண்டுபிடிச்சு ஐயோ இது என்ன இவ்வளவு நாடகமா இருக்கே, இங்கெல்லாம் ஓட்டே போடக்கூடாதுப்பா அப்படின்னு ஓட்டுகளை போட மாட்டேங்காங்க போல. முக்கியமா அவங்கள பத்தி நான் பேசுறேன். அந்த ஆள் வரும்போது அந்த ஆளை பத்தி நான் பேசி ஆகணும் நண்பர்களே. சரி ஓகே, ஓட்டு லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா தீபக் அவர்கள் தான் இருக்காங்க. அப்படி தீபக் அவர்கள் தான் இருக்காங்க. ஒரு 91,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. நீங்க இங்க ஒண்ணு சொல்லலாம், ப்ரோ தீபக் அண்ணனுக்கு வந்த ஓட்டுகளை முக்காவாசி ஓட்டு முத்துக்குமாரனுக்கான ஓட்டுகள்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது உண்மைதான், முத்துக்குமாரனுக்கான ஓட்டுகள் தான். இருந்தாலுமே கடைசி நாட்கள்ல இப்போ வீட்டுக்குள்ள தீபக் பண்ற பெர்ஃபார்மன்ஸை வச்சு மக்களுமே உண்மையாவே சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரனுக்கு மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா கடந்த 2 வாரங்களா முத்துக்குமாருக்கான ஃபேன்ஸ் வந்து அடுத்த ஆளுக்கு ஓட்டு போட்டு பழகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் வந்து முத்துக்குமாரனுக்கு சப்போர்ட்டா ஒரு சில விஷயங்கள் தீபக் அண்ணன் பண்ணாங்க. அதனால தீபக் அண்ணன் இப்ப நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, அந்த வகையில தீபக் அண்ணனுக்கு உண்மையாவே நிறைய பேர் ஓட்டு போட ஆரம்பிச்சாங்க. சோ இது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள்ல முத்துக்குமாருக்கான ஓட்டுகளை பாதிக்குமா அப்படிங்கிறது எனக்கு சின்ன சந்தேகம் இருக்குது. வெயிட் பண்ணி பாத்துடலாமே. இந்த வாரம் கடந்து திங்கக்கிழமை வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம், அவ்வளவுதான். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ முதல் இடத்துல தீபக் அண்ணன் இருக்காங்க. இரண்டாவது இடத்துல ரயான். எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா அது அப்படித்தான் ப்ரோ சொல்றேன்ல, மக்கள் வந்து ஒருத்தவங்களை பிடிச்சி போச்சுன்னா எப்படி வேணா ஓட்டுகளை போட்டு எப்படி வேணா மேல தூக்கிட்டு வந்துருவாங்க. அதே வகையில நீங்க எவ்வளவுதான் அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு நாள் எப்படி ஒரு நாள் நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டாலுமே உங்களை மொத்தமா கீழே இறக்கி விட்டு பாய் பாய் போட்டுருவாங்க. அதுதான் உண்மை, ஓகேவா? அந்த வகையில ரயானை பொறுத்த வரைக்கும் இந்த டிடிஎஃப்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றான். டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றான். ஆனா அந்த டாஸ்க் முடிஞ்சு அப்படி தள்ளி வெளியே போனே முத்து முத்து முத்துன்னு முத்து முத்து வச்சு ஒரு யோகாசனம் பண்ணிட்டு இருக்கான், ஓகேவா? முத்து முத்து அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கான். அதை பார்க்கும் போது நமக்கு ஐயோ இவன் பாயிண்ட் வேற எடுத்துட்டு இருக்கானா, டிக்கெட் பின்னால வின் வேற பண்ண போறானா அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பா இருந்துச்சு. கடைசியில வின் பண்ணிட்டான். என்ன சொல்ல, வின் பண்ணிட்டான். வின் பண்ணாலுமே அவன் பாயிண்ட் எடுத்தாலுமே ஓட்டுகள் எடுத்தாலுமே எனக்கு பெருசா ஒரு சைடு செலிப்ரேட் பண்ண தோணுது, இன்னொரு சைடு வந்து இவன் வைக்கிற ஒப்பாரியெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவனுக்கு ஏன்பா இந்த டிக்கெட் ஃபினாலே கொடுத்தீங்க அப்படின்னு யோசிக்க தோணுது. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள போட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். நேற்று நைட்லாம் பார்த்து நான் ஐயோ நான்லாம் லைவ் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு இன்னும் வரலண்ணா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி தூங்க வந்துட்டு அந்த அளவுக்கு போட்டு நம்மளை வெறுப்பேற்றி விட்டாப்ல. ஸோ இரண்டாவது இடத்துல ரயான் இருக்காப்ல. மூணாவது இடத்துல ராணோ. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ராணோ அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அந்த ஒரு கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். சும்மா ஒரு சில பேருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியோ, ஒரு சில பேருக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறது, இல்லை ஒரு சில பேர் கூட உட்காந்து ரொம்ப இன்னசென்ட் மாதிரி பேசுறது, அது மட்டும் போதும் அந்த நபருக்கு. அதை மட்டுமே வச்சு ஒரு சில ஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணி வெளியே வந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணி அப்படியே தூக்கி ஓட்டுகளை வாங்கி கொடுத்து விட்டுருப்பாங்க. அந்த வகையில் 84,000 ஓட்டுக்கு எடுத்து மூணாவது இடத்த பிடிச்சி உட்காந்துருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன், ரயான் அவர்கள் இந்த வாரம் அவ்வளோ போராட்டம் போட்டிருக்கான். அப்படியே அவ்வளோ போராட்டம், அவ்வளோ உழைப்புகளை போட்டு 87,000 ஓட்டுகள் தான் எடுத்து வச்சிருக்கான். இந்த வாரமும் சரி, போன வாரமும் சரி, அதுக்கு முந்தின வாரமும் சரி, எதுவுமே போடாத ஒருத்தனுக்கு 84,000 ஓட்டுகள் எப்படி வந்துச்சு? இதுக்கு மட்டும் எனக்கு ஆன்சர் பண்ணுங்களேன். வீட்டுக்குள்ள வைக்கிற எல்லா டாஸ்க்லையும் தனக்கான முழு உழைப்பை போட்டு அவ்வளோ டஃப் கொடுத்துட்டு இருக்க ஒருத்தனுக்கு 87,000 ஓட்டுகள் தான். ஒண்ணுமே பண்ணாம சும்மா அப்படியே கடந்து வந்துட்டு இருக்க ஒருத்தனுக்கு 84,000 ஓட்டுகள் எப்படிங்க? அதான் நண்பர்களே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. அதாவது ஏதோ இருந்தா ஏதோ வாயை பழக்கம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் எனக்கு இது ஃபீல் ஆகுது. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இவன் என்னதான் ஓட்டுகள் வாங்கினாலும் அந்த ஃபைனல் வீக்ல வந்து மிட் வீக் எலெக்ஷன்ல இவனை வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். I guess கண்டிப்பா இது நடக்கும். ஸோ ஓகேவா? அல்ல நாலாவது இடத்துல யார் இருக்கான்னா விஜய் விஷால் இருக்கா போல. 77,000 ஓட்டுகள். எப்படியே 77,000 ஓட்டுகள் எடுத்து விஜய் விஷால் நாலாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் விஜே விஷால் என்னதான் அப்படி நெகட்டிவோட சுத்திட்டு இருந்தாலும் கடைசி அந்த ஒரு டாஸ்க், சௌந்தர்யா ஒரு டாஸ்க் கொடுத்தாங்கல்ல, 45 நிமிஷத்துல ஒரு மீல் சாப்பிடணும்னு சொல்லி, அந்த ஒரு டாஸ்க்கு ஒரு மாதிரி தூக்கி கொடுத்துட்டான் அவனுக்கு. அந்த ஒரு டாஸ்க் என்ன பண்ணுச்சுன்னா, அவன் மேல வச்சிருந்த அந்த கெட்ட பேர்லாம் ஒரு மாதிரி மறைச்சி ஒரு மாதிரி டாஸ்க்னு வந்து அவனுக்கான முழு உழைப்பை போடுறான்ப்பா, ஒரு நல்ல பையன்ப்பான்னு சொல்லிட்டு மொத்த பிம்பத்தை மாத்தி அவன் மேல அவனுக்கு ரெஸ்பெக்ட் வர வச்சிருக்கோம். ஓகேவா? அந்த வகையில் அவனுக்கான ஓட்டுகள் தாறுமாற ஏறி வந்துட்டு இருக்குது. நாலாவது இடத்த பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன், விஜய் விஷால் நாலாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல, 76,000 ஓட்டுகள். அஞ்சாவது இடத்துல யார் இருக்கான்னா, வாங்கக்கா, என்னக்கா அஞ்சாவது இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க? அஜய்ச்சோ, வீட்டுக்குள்ள இந்த வாரம் டிராமா பெருசா போட முடியல போல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீக்லி டாஸ்க் நிறைய இருக்கும். அப்ப ஏதாவது ஒரு டிராமா கிமா போட்டு அல்லது கிழுது உருண்டு ஏதாவது ஒன்று பண்ணி மக்கள் மத்தியில ரீச் ஆயிருவோம். பட் இந்த வாரம் டிராமாவே போட முடியல. கண்டுபிடிச்சிட்டானோ, டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டானோ. முக்கியமா இங்கிட்டு டிராமா போட்டுட்டு இருந்தா அங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுறானா, ஜாக்லின் ஆரம்பிச்சிட்டாப்பா அப்படின்னு மாதிரி சொல்லிடுறானு. அந்த வகையில முக்கியமா ஏதோ வெளியே ஸ்னூப்பின்னு ஒரு பேர் இருக்கான் போல, அவன் அநியாயத்துக்கு பேசிட்டு இருக்கானா, அநியாயத்துக்கு போட்டு உடைச்சிட்டு இருக்கான் போல, நிறைய விஷயங்களை போட்டு உடைக்கிறான் போல. அந்த வகையில நம்ம அவங்க பேர் என்ன, ஜாக்லின் அக்கா வந்து அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கா போல, 74,000 ஓட்டுகள். அப்படி 74,000 ஓட்டுகள் பெருசாலாம் டிஃப்ரெண்ட் இல்லை. விஜய் விஷாலு, ஜாக்லின், பவித்ரா, அருண் எல்லாமே அந்த 70,000 ஓட்டுகள், 72,000 ஓட்டுகள், 74,000 ஓட்டுகள் தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த வகையில் என்ன வேணா நடக்கலாம். மேபி அன்ஃபேர் எலெக்ஷன்ல ஜாக்லினை கூட வெளியே அனுப்பலாம்னு எனக்கு தோணுது. அப்படி அனுப்பினா எப்படி இருக்கும்? டிஆர்பி பிச்சுட்டு போயிடும். சேனல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இதை வேணா கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு டிஆர்பி வேணும்னா இந்த வாரம் அன்ஃபேர் எலெக்ஷன்ல டப்புன்னு ஜாக்லின் தூக்கி எவிட் பண்ணி விட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், டிஆர்பி எகிரும். முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த நான் சொன்னல, எப்பவுமே சொல்லுவேன், இந்த ஸ்பேஸை போட்டு நிறைய பேர் பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. சில ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உண்மையா எல்லா கண்டஸ்டன்ஸ் எடுத்து பேசுறது, வீட்டுக்குள்ள நடந்த எபிசோட பத்தி பேசுற நிறைய விஷயங்கள் நடக்கும். சில ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேண்டம் தான் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு ஒரு அக்காக்கான ஒரு ஸ்பேஸ் மட்டும் உட்காந்து ஏதாவது ஒண்ணு தப்பு தப்பா பேசி ஏதாவது இல்லாத பொல்லாத விஷயங்களை கொளுத்தி போட்டு அங்க அப்படி நடந்துச்சாக்கும், வீக்கெண்ட்ல இப்படி நடந்துச்சாக்கன்னு சொல்லிட்டு இப்படியே பேசி பேசி அதுல ஒரு ப்ரொமோஷனை தேடிட்டு இருக்காங்க. முக்கியமா நேற்று ஒரு ஆடியோ கிளிப் ஒண்ணு கேட்டேன். வீட்டுக்குள்ள வந்து அப்படி சவுந்தரவை பறக்க விடலான்னு பார்த்தோம், ஆனா உங்க அப்பா ஆல்ரெடி ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருப்பாங்க போல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, ஐயோ நீங்களே வந்து மாட்டிக்கிறீங்களேங்க, நீங்களே மாட்டிப்பீங்க போலயே. ஆல்ரெடி நிறைய ஸ்டன்ஸ் நடந்துட்டு இருக்கு வெளியே. எப்படி வீட்டுக்கு வெளியே ஆல்ரெடி நிறைய ஸ்டன்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஹிந்தி லெவலுக்கு ப்ரொமோட் பண்ற லெவலுக்கு, அதாவது ஹிந்தியில ப்ரொமோட் பண்ற அளவுக்கு, ஹிந்தி லெவல்னு சொல்லக்கூடாது, ஹிந்தியில அக்கா ப்ரொமோட் பண்ற அளவுக்கு அக்கா வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் தேவையா கோபி அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் தான், கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா அக்கா வெளியே வந்துருவாங்க. ஓகேவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்கா வந்துருவாங்க. பணப்பெட்டி வாரத்தில் கண்டிப்பா அக்கா வெளியே வந்துருவாங்க. கவலைப்படாங்க நண்பர்களே, கவலைப்படாங்க. ஓகேவா. அடுத்தது பவித்ரா. வாங்க பவித்ரா, நல்லா இருக்கீங்களா? பவித்ராவோட ஓட்டுகள் 72,000 ஓட்டுகள். அடுத்து அருண் அவர்கள் 72,000 ஓட்டுகள். அடுத்த கடைசியா மஞ்சரி அவர்கள் 67,000 ஓட்டுகள். என்ன பொறுத்த வரைக்கும் மஞ்சரி கன்ஃபார்ம் நண்பர்களே, மஞ்சரி கன்ஃபார்ம். டபுள் எக்ஷன் தான் இருக்கும்னு பொறுத்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் கண்டிப்பா நைட்டுக்குள்ள உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேவா. அந்த வகையில் டபுள் எக்ஷன் இருந்துச்சுன்னா மஞ்சரி கன்ஃபார்ம், சிங்கிளோ டபுளோ மஞ்சரி கன்ஃபார்ம். மஞ்சரி தூக்கி சைடில் வச்சிருங்க. ஸோ மஞ்சரி அவர்கள் எவிட். ஓகேவா. அடுத்ததான் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு அன்ஃபேர் எக்ஷனா பவித்ரா அவர்களை எவிட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பவித்ரா அந்த வீட்டுக்குள்ள என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்க தெரியுமா? சும்மா உட்காந்துருப்பாங்க, ஒரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ண அந்த டாஸ்க்கு போய் ஆட மாட்டாங்க. ஆனால் டாஸ்க் ஆடுறதுக்கு எவனா ரெண்டு பேர் பிளான் போடுவாங்க தெரியுமா? அந்த பிளான்ல போய் நீங்க ஏன் அப்படி பிளான் போடுறீங்க, நீங்க அப்படி பிளான் போடாதீங்க மஞ்சரி, பிளான் போடாதீங்க சாக்லேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேற யாராவது டாஸ்க் பண்ணுவாங்க தெரியுமா? ஒருத்தன் 5 லிட்டர் தண்ணி குடிப்பான், இல்லைன்னா ஒருத்தன் டேபிள் நிறைய மீல் சாப்பிட்டுட்டு இருப்பான், ஆனா ஒருத்தன் மண்டை பூரா பச்சை கலரில் அடிச்சுட்டு வந்திருப்பான். அதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, 5 லிட்டர் தண்ணி நான் ஈஸியாக குடிச்சிருப்பேன், ஐயோ 2 கிலோ சாப்பாடு நான் அசால்ட்டாக சாப்பிடுவேன், ஐயோ முடிக்கு கலர்லாம் நான் ரொம்ப ஈஸியாக அடிப்பேன், ஐயோ மொட்டையெல்லாம் அடிச்சோன்னா சப்பையை மொட்டை அடிச்சு விட்டுருவேன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பேசுறாங்களே தவிர செயல்ல ஒண்ணுமே இல்லை. இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான், வாய் மட்டும் தான் வேலை செய்யறத தவிர கை வேலை செய்ய மாட்டேங்கடா அப்படின்னு மாதிரி லிஃப்ட் ஒர்க் ஆகுமா ஆகாதா? நீங்க கண்டென்ட் கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. சொல்ல போனா என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்ங்க அவங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் எனக்கு என்ன சொல்லன்னு தெரிலங்க. இன்னசென்ட் வந்து அதான் இன்னசென்ட்டை வந்து இன்னசென்ட்டாக நாங்கள் வந்து இந்த வாரம் அன்ஃபேர் எக்ஷன் பண்ணலான் இருக்கோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டு பேர்னா அந்த 2 பேர் தான் கன்ஃபார்ம் நண்பர்களே. அருண் அவர்கள் அடுத்த வாரம் வெயிட் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 2 பேராக இருந்தால் அது ஃபேராக இருக்குமான்னு உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.